திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டு விட்டதால் திமுக போட்டியிடக்கூடிய இருபத்தி ஓரு தொகுதிகளினுடைய பட்டியல் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா சென்னை வடக்கு, சென்னை தெற்கு, மத்திய சென்னை, சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளிலும் திமுக தான் போட்டியிடுறாங்க. திமுகவினுடைய ஸ்ட்ராங் பெல்ட் சென்னை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமாக காஞ்சிபுரம் தனி தொகுதி, அஞ்சாவது வந்து திருப்பெரும்புதூர், ஆறு அரக்கோணம், ஏழு வேலூர், எட்டு தருமபுரி, ஒன்பது திருவண்ணாமலை, பத்து சேலம், பதினொன்று கள்ளக்குறிச்சி, பன்னிரெண்டு நீலகிரி, பதிமூன்று பொள்ளாச்சி, பதினான்கு கோவை, பதினஞ்சு தஞ்சாவூர், பதினாறு தூத்துக்குடி, பதினேழு தென்காசி, பதினெட்டு பெரம்பலூர், பத்தொன்பது தேனி, இருபது ஈரோடு, இருபத்தி ஒன்று வந்து ஆரணி ஆகிய இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக நேரடியாக களம் காண்கிறது. இதில் யார் யாரெல்லாம் வேட்பாளராக இருக்கக்கூடும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். சென்னை வடக்கு கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்று தற்போதைய சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய கலாநிதி வீராசாமி, இவர் ஆற்காடு வீராசாமியினுடைய மகன். அதுக்கப்புறமாக சென்னை தெற்கு தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான் அங்கே, அவர் தான் இப்போ இங்கே சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். அவங்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மத்திய சென்னை ஆப்வியஸ்லி தயாநிதி மாறன் அவர்களுக்கு தான் மீண்டும் வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி நான்கு, ஒம்பது, பத்தொன்பதுலலாம் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பதினான்கில் மட்டும் தோல்வி. அதுக்கப்புறமாக திருப்பெரும்புதூர், திருப்பெரும்புதூரில் திமுகவினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய டிஆர் பாலு மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் நீண்ட காலம் அனுபவம் பெற்றவர். அவர் திமுகவின் பொருளாளரும் கூட. அவருக்கு தான் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமாக காஞ்சிபுரம் தனி தொகுதி, அங்கே வந்து செல்வம் சிறுவேடல் கா செல்வம் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெரிய வெற்றி, மீண்டும் அவருக்கு தான் சீட்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அர அரக்கோணம், அரக்கோணத்தில் ஜெகத் ரட்சகனுக்கு மீண்டும் வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அங்கே கைத்தறி நூலினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி அவர்களுடைய மகன் அங்கே வந்து சீட்டுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஜெகத் ரட்சகனை வந்து மாநிலங்களுக்கு அமைச்சிட்டு அவரை வந்து அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனாலும் கூட அரக்கோணம் சீட்டு வந்து ஜெகத் ரட்சகனுக்கு தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் வேலூர், வேலூரில் வந்து திமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் தான் இப்போ சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். அவருக்கு தான் மீண்டும் அங்கே வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் தருமபுரி, தருமபுரியில் இப்போ சிட்டிங் எம்பியாக இருக்கிறது டாக்டர் செந்தில்குமார். அவருடைய செயல்பாடு தலைமைக்கு ரொம்ப திருப்தியாக தான் இருக்குது. அவருக்கு தான் மீண்டும் அதிக வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அங்கே ரேஸில் இன்னொருத்தர் இருக்கிறார், வழக்கறிஞர் மணி. அதே போல் வந்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில் திமுகவினுடைய இளைஞரணியில் ஒருவராக இருக்கக்கூடிய அண்ணாதுரை, அவர் தான் இப்போ சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். அவருக்கு தான் மீண்டும் வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமாக சேலம், சேலத்தில் திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய செல்வமணி அல்லது இளைஞர் அணியில் இருக்கக்கூடிய பி கே பாபு, இந்த இருவரில் ஒருவருக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமாக கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில் பொன்முடி அவர்களுடைய மகன் கௌதம சிகாமணிக்கு தான் மீண்டும் வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அவர் தான் இப்போ சிட்டிங் எம்பியாகவும் இருக்கிறார். அதுக்கப்புறமாக நீலகிரி, நீலகிரியில் ஆப்வியஸ்லி ராசா அவர்கள் தான் மீண்டும் அங்கே நிற்க போகிறார். அதுக்கப்புறமாக பொள்ளாச்சி, பொள்ளாச்சியில் சண்முக சுந்தரம் அவர்கள், அவர் தான் சிட்டிங் எம்பி, அவருக்கு தான் அங்கே மீண்டும் வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் வந்து கோவை, கோவையில் ரெண்டு மூணு பேர் சொல்கிறாங்க. அதில் முக்கியமான ரேஸில் இருக்கக்கூடியவர் மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து திமுகவுக்கு வந்த டாக்டர் மகேந்திரன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் அங்கே போட்டியிட்டு ஒன்றரை லட்சம் வாக்குகளை பெற்றார் மக்கள் நீதி மையத்தில். அவருக்கு தான் அங்கே சீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தஞ்சாவூர், தஞ்சாவூரில் எஸ் எஸ் பழனி மாணிக்கம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூத்தொன்பது, ரெண்டாயிரத்தி நாலு, ஒம்பது, பத்தொம்போது அப்போல்லாம் அவர் வந்து அங்கே ஜெயிச்சிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலில் மட்டும் தோல்வி. அவர் அப்படி இல்லைன்னா அங்கே ஒரு லேடிஸ்க்கும் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அஞ்சுகும் பூபதி துணை மேயர் அவர்கள், அவருடைய பெயரும் வந்து அங்கே அடிபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமாக தூத்துக்குடி, தூத்துக்குடியில் கனிமொழியை தவிர வேறு யாருமே அங்கே வேட்புமனு தாக்கல் செய்யாததால் கனிமொழி அவர்கள் தான் அங்கே வந்து வேட்பாளர் அப்படின்றது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்குது. அதே போல் தென்காசி, தென்காசியில் தனுஷ்குமார் விருதுநகரை சேர்ந்தவர், திமுகவினுடைய இளைஞரணியில் இருக்கிறார். அவருக்கு தான் மீண்டும் வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் வேட்புமனு வந்து தென்காசிக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் பத்து பெண்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு பெண்கள் பேரும் பரிசீலனையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தனுஷ்குமார் ரேஸில் முன்னணியில் இருக்கிறார். அதுக்கப்புறமாக பெரம்பலூர், பெரம்பலூரில் நேருவினுடைய மகன் அருண் நேரு அவர்களுடைய பெயர் அடிபடுது. அவருக்கு தான் அங்கே கன்ஃபார்ம் சீட்டுன்னு சொல்கிறாங்க. அதே போல் தேனி, தேனி கடந்த முறை காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டது. இப்போ காங்கிரஸ் கிட்டேருந்து திமுக வாங்கியிருக்கு. அங்கே வந்து தங்கத்தமிழ்ச்செல்வன் அதிமுகவில் இருந்தார். அதன் பிறகு அமமுகவிலிருந்து அதன் பிறகு திமுகவுக்கு வந்தவர். திமுகவினுடைய தேனி வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டார். இப்போ அவருக்கு வந்து தேனி நாடாளுமன்றத்துக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தங்கத்தமிழ்ச்செல்வன் தேனி. அதுக்கப்புறமாக ஈரோடு, ஈரோடில் இளைஞரணிக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இளைஞரணியை சேர்ந்த பிரகாஷ் அங்கே வேட்பாளராக அறிவிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் வந்து ஆரணி, அங்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய தரணிவேந்தன் அவர்களுக்கு அங்கு சீட்டு ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.